இந்த 2025ஆம் ஆண்டுல நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியால அதிர்ஷ்டத்திற்கு ஆளாக போகும் ராசி என்னென்ன?
2025 குரு பெயர்ச்சி மிகவும் கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டது, அட்டமாதிபதியாக இருந்தது. முதல் ராசி துலாம் ராசி. ராசிக்கு இப்போது இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த 2025 மே மாதம் வரையும் முற்பகுதியில் குரு பெயர்ச்சியில் மத்தியம பலனை கொடுக்கும் துலாம் ராசிக்கு. ஏன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணப்புழக்கங்கள் கடுமையாக துலாம் ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரில ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் வரக்கூடிய இந்த 2025 இந்த குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமா குரு பார்க்குறாரு. அப்போ 5ஆம் இடமா குரு பார்க்கும்போது ஒரு மிக சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ 5ங்கிறது என்ன? அறிவு. 5ங்கிறது என்ன? கலைகள். 5ங்கிறதுனா காதல். 5ங்கிறதுனா நுணுக்கங்கள். 5ங்கிறதுனா நுட்பமான அறிவு. இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் 5ஆம் இடத்துக்கு உரியது. முக்கியமாக பூர்வ புண்ணியத்துக்கு முக்கியமானது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் பண தட்டுப்பாடாக இருந்த காலங்கள் மாறி இப்போது மிக நல்ல பணம் கிடைக்கக்கூடிய செல்வத்தோடு இருக்கக்கூடிய நேரமாக இருக்கும் துலாம் ராசிக்கு. அடுத்து நீங்கள் கேட்டதில் தனுசு. தனுசு ராசிக்கு 7ஆம் இடம். இப்போது குருபலம் 7ஆம் பார்வையை பார்க்குறாரு. குரு பார்த்தால் கோடி பாவம் நிவர்த்தி, குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் சுவாமிஜி குரு பார்த்தால் கோடி பாவம் நிவர்த்தி. பாவம் போயிட்டாலே புண்ணியம் தானே, அதனால கோடி பாவம் நமக்கு. அப்போ 7ஆம் பார்வை பார்க்கும்போது துணை, நீண்ட காலமாக ஏற்பட்ட புத்திர பாக்கியம், நீண்ட காலமாக ஏற்பட்ட திருமண உறவுகள், நீண்ட காலமாக நண்பர்களுடைய மன வருத்தத்தோடு இருந்தவங்க ஒன்று சேர்தல். அதாவது உறவு 2க்கு 7 கூடிய இடம்தான் உறவு. 2க்கும் உறவுக்கு இடம் 7ஆம் இடம் கணவனை குறிப்பது, மனைவியை குறிப்பது. அப்போ கணவன் மனைவி குறிக்கிறது 7ஆம் இடமாக குரு பார்க்கும் பொழுது அந்த நீண்ட காலமாக இருக்கக்கூடிய திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி வைப்பார். அது தனுசு. அடுத்தது கும்பம். கும்பராசி இந்த குரு பயிற்சியில் மிக மகத்தான ஒரு செல்வாக்கு கொடுக்கக்கூடியது, நல்ல வாழ்க்கை உயர்த்த சொல்லக்கூடியது கும்பராசி நேயர்களுக்கு. ஏன்னா கும்பராசி நேயர்கள் பட்ட கஷ்டங்கள் கண்ணீர் மல்க கஷ்டப்பட்டிருக்குங்க 7.5. அப்போ இப்போ கும்பராசியில் அவங்களுக்கு பாதச்சனியாக வருன்றது ஒரு பலன். பாதச்சனிங்கிறது நல்ல ஒரு பக்குவமான ஒரு நல்ல இடம், நல்ல பிளேஸு. அதே டயத்தில் குரு 9ஆம் பார்வை பார்க்குறாரு. ஏற்கனவே மகரத்துக்கு பார்த்தார் 9ஆம் பார்வை. அப்போ மகரத்துக்கு மட்டும் பார்த்தா எப்படி சுவாமி, எங்களுக்கும் ஆள் இல்லையா, எங்களுக்கும் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கும்போது இப்போ கும்பத்தை பார்க்குறாரு 9ஆம் பார்வையை. அப்போ கும்பத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது எல்லா விதமான பாக்கியமும் வந்து சேரும் இந்த குரு பயிற்சியில் துலாம் ராசிக்கு, தனுசு ராசிக்கு, கும்ப ராசிக்கு.
அடுத்து இந்த குரு பெயர்ச்சியால கண்டிப்பிற்கு ஆளாகும் ராசிகள்லாம் இது.
இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இந்த கண்டிப்பாக இருக்கக்கூடியது மிக மிக முக்கியமாக இருக்கக்கூடியது விருச்சக ராசி.
ஏன் என்றால் விருச்சகத்துக்கு அதிபதி செவ்வாய், குருவனுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கக்கூடிய இடம் மிதுன ராசி, அதில் இருக்கக்கூடியது புதன். புத்திசாலி என்ற புதனும் பலசாலி என்ற செவ்வாயும் எந்த காலத்திலும் ஒன்று சேர மாட்டாங்க. ஏற்கனவே விருச்சகம் செவ்வாய் பலசாலி, அங்கே மிதுனத்தில் குரு இருக்கிறாரு. அப்போ மிதுனத்தில் குருங்கிறது ஜென்ம குரு. ஜென்ம குருவாக இருக்கும் பொழுதுதான் மதிப்பிற்குரிய அருளுக்குரிய நமது ராமபிரான் வனவாசம் போனதாக நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, சரித்திரத்தில் இருக்குது. அந்த வகையிலே ஜென்மத்தில் இருந்தாலும் விருச்சகத்துக்கு 8ஆம் இடமா வர்றதுனால கண்டிப்பாக போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும், கணவன் மனைவி கவனமாக இருக்க வேண்டும், உறவுல கவனமாக இருக்க வேண்டும், உங்களுடைய உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாடு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப 8ஆம் இடமா இருக்குது, பணம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் யாரும் கொடுக்கல, இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் 2025 விருச்சிக ராசி நேயர்கள் வெளிநாடு போவது சால சிறந்தது. வெளிநாடு போனீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய தாக்கங்களும் குறையும். அப்போ மிக அற்புதமான ஒரு நல்ல லாபத்தை கொடுக்காட்டியும் கஷ்டத்தை கொடுக்காது விருச்சக ராசி நேயர்களுக்கு. அடுத்தது மகர ராசி. கடந்த காலங்களில் மகர ராசி மகத்துவமான ராசியாக இருந்தது. எப்படி குரு இருக்கும்போது அவருக்கு 9ஆம் பார்வையை பார்த்தார். அப்போ பாக்கியத்தை பார்க்கும்போது மிக சிறப்பாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் அதுக்கடுத்து வரும்போது கும்பத்துக்கு போயிடறாருல, அப்போ உங்கள் இடத்துக்கு வரும்போது 8ஆம் இடமா வர்றாரு. அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே சேர்த்து வச்சதை அகலக்கால் வைக்காம சிக்கனமாக பயன்படுத்திக் கொள்வது மகர ராசிக்காரவங்க. இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு எப்போதுமே தா உண்டு தா வேலை உண்டுன்னு தான் இருப்பாங்க. 10 பேர் வேலையை பார்த்தாலும் மகர ராசிக்காரி போய் பார்த்தா தான் அந்த வேலை அவங்களுக்கு சாத்தியமாகும். அதனால மகர ராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த பாதகமான குரு பயிற்சியில். அடுத்தது வந்து ரிஷபம். அதாவது ரிஷப ராசிக்கு ஏன் சொல்கிறேன்னா, ரிஷப ராசி இவ்வளவு நாளாக நல்லா இருக்குது, எல்லா அறிஞர்களும் எல்லா மேதைகளும் ரிஷபமாக ராஜயோகம், ரிஷபமாக சக்கரவர்த்தி யோகம் இப்படிலாம் சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் ராசிக்கு குரு எங்கே இருக்கார் பார்க்கணும். வரக்கூடிய ராசிக்கு 2025 குரு உங்களுக்கு அதாவது மிதுனத்துக்கு வர்றாரு. உங்கள் வீட்டிலேருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. அப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமா மாயிடுறாரு. அப்போ நீங்கள் கடந்த காலத்தில் சேர்த்து வச்சதை என்ன செய்யணும்? மிக கவனமாக வச்சிருக்கணும். அயன சயன போக உறவு துறவு என்ற காரணிகளுக்கு ஏற்ப கண்டிப்பாக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். ஆகா ஓகம் விருச்சக மாதிரி இருக்க வேண்டாம். ஆகா ஓகம் இல்லாட்டியும் இருக்கிறத சிக்கனப்படுத்திக் கொள்வது சால சிறந்தது ரிஷபராசி நேயர்களுக்கு. ஆக பாதகத்தை கொடுப்பது நிச்சயமாக விருச்சக ராசி, மகர ராசி, ரிஷபராசி.